I am very happy.
Happy birthday தங்கமே. நீங்க எப்பவும் சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கணும். இந்த பர்த்டே மட்டும் இல்லாம இனி வரப்போற எல்லா பர்த்டேவும் நீங்க நிறைய சர்ப்ரைஸை எதிர்பார்க்கணும். அதுக்கான ஒரு சின்ன சாம்பிள் தான் இப்போ நான் உங்களுக்கு ப்ளே பண்ண போறேன்.
தங்கச்சி, Happy Birthday காயத்ரிமா. நான் வாழ்த்துக்கள். நான் ஜீசஸ் கிட்ட உனக்காக ப்ரே பண்ணிக்கிறேன். ஜீசஸ் வந்து உனக்கு ஒரு மிகப்பெரிய கிஃப்ட் கொடுத்துருக்காரு, பிக் சைஸ், XXL சைஸில். அதான் கார்த்தி. அதே மாதிரி கார்த்திக்கு கடவுள் வந்து ஒரு கிஃப்ட் கொடுத்துருக்காரு. அந்த கிஃப்டோட பேர் அது ஸ்மால் சைஸில் இருந்தாலும் காயத்ரி. எதுவாக இருந்தாலும் நீங்கள் ரெண்டு பேரும் கை கோத்து ஒன்றா என்றைக்குமே சந்தோஷமாக இருந்தீங்கன்னா எப்பேற்பட்ட விஷயத்துலையும் நீங்கள் அதை ஓவர் கம் பண்ணலாம். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு கிஃப்டாக இருக்கும். ஏன்னா you both are made for each other. நீங்கள் ரெண்டு பேருமே God blessed children. Have a great year. Be happy for ever and ever and ever. Right from the heart. Love you Karthik, love you Gayathri. God bless you.
Hi Gayathri, wish you very happy birthday. God bless you always. சந்தோஷமா இருங்க, சிரிச்சிட்டே இருங்க, அது போதும்.
Hey Gayu, hey Gayu, hey Gayu, Gayu, Gayu. என்னடா ஹெட்பேண்ட் எல்லாம் போட்டிருக்கேன்னு நினச்சிட்ருக்கேன். சாரி, நான் ஷூட்டில் இருக்கேன். Wishing you a happy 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 birthday Gayu, and stay blessed and keep smiling always. இந்த வருஷம் ஸ்பெஷலாக இருக்க போகுது உங்கள் பர்த்டே, அண்ட் அடுத்த வருஷம் next year will be more more special for you. So all the best உங்கள் ரெண்டு பேருக்கும். ஸ்டே பிளஸ்ட் அண்ட் எப்போவுமே ஸ்வீட்டாக சிரிச்சுட்டே இருப்பேன்ல, அப்படியே இருக்கணும். I always love you.
Hi Gayatri ma'am, this is for you.
Hello, hi Gayathri, wish you many more happiness of the day. சிரிச்சு ஜாலியாக சந்தோஷமா இருங்க.
Many more happy returns of the day, Gayu. I wish all the happiness in your life. Stay blessed. வரப்போற எல்லா விஷயங்களும் உங்க வாழ்க்கையில நல்லபடியா நடக்கட்டும். Always, always happy for you.
Thank you.
Take care. Love you.
Happy birthday Gayathri.
Happy birthday Gayathri. நீங்களும் கார்த்தியும் you both look great together. இந்த பர்த்டேவும் இதுக்கப்புறம் வரப்போகிற எல்லா பர்த்டேவும் நீங்கள் ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷமாக நல்ல ஹெல்த்தோட நிறைய பியூட்டிஃபுல்லான மூமெண்ட்ஸ் க்ரியேட் பண்ணி ஹாப்பியாக இருக்கணும்னு நான் விஷ் பண்ணுறேன்.
ஹாப்பி ஹாப்பி பர்த்டே, பிறந்தநாள் வாழ்த்துக்கள். என்னடா பேக்ரவுண்டில் பயங்கரமாக கிறுக்கிருக்காங்கன்னு பார்க்குறீங்களா? அது எதுவும் இல்லை, என் தங்கச்சி குழந்தை தான் கிறுக்குனது. இதே மாதிரி நான் அடுத்த வாட்டி வரும்போது உங்கள் குழந்தை இந்த மாதிரி கிறுக்கி வச்சுருக்கணும், அதை பார்த்து நான் ரசிக்கணும். நான் அன்றைக்கே சொன்னேன்ல அப்படின்னு. ஸோ இனியாவும் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பயுமே இருக்கும் Gayu.
Happy birthday, Gayatri. Wish you many many happy returns of the day.
இன்னைக்கு வந்து உங்களுடைய பர்த்டே. ஃபர்ஸ்ட் என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இப்போ இருக்கிற மாதிரியே எப்பயும் ஹாப்பியாக சந்தோஷமா இருக்கணும். நீங்கள் மனசில் நினச்சது எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். ரொம்ப சந்தோஷமா இருங்க. இன்னைக்கு உங்களுடைய டே. இல்லையா, மறுபடியும் சொல்லிக்கிறேன், இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
Wish you many, many more happy returns of the day. Wish you all success in your life. Stay happy and stay blessed all.
Hi Gayu, wishing you very very happy birthday. So இந்த பர்த்டே நிறைய ஸ்பெஷலான விஷயங்கள்லாம் வந்து நடக்க போகுது உன்னுடைய லைஃப்பில். ஸோ அது எல்லாத்துக்குமே வந்து என்னுடைய best wishes.
Happy birthday, wishing you more and more happiness.
Many many happy returns of the day Gayathri. இந்த வருஷம் உனக்கு சிறப்பான வருஷம் ஆகிறதுக்கு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்.
Happy birthday. நான் உங்களோட வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கேன். It's so cute. You both are doing amazing. Gayathri, you look so cute and beautiful. So I wish you all the happiness and stay happy. Happy, happy birthday to you.
Many more happy returns of the day. God bless you. சூப்பரான ஜோடி, சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க பர்த்டேவை. God bless you. Happy birthday, happy birthday, happy birthday.
இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் Gayu. Happy birthday. Happy birthday. Super enjoy. இந்த பர்த்டே வந்துட்டு இன்னும் வேற லெவலில் நீங்க வந்துட்டு போகணும். Wish you all luck and success. அந்த ஆண்டவனை வேண்டிக் கொள்கிறோம். All success. Happy birthday.
Hi Gayatri, wishing you a happy, happy birthday. I think it's your first birthday as Mrs. Gayatri Karthik. I think it's really sounds so good because எல்லாருக்கும் இந்த மாதிரி மனசு நிறைஞ்ச ஒரு மன வாழ்க்கை வந்து அமையாது. I think you both are very very lucky. ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும். நீண்ட ஆயுளோட நிறைய செல்வம் பெற்று அடுத்தடுத்த விஷயம் நல்ல நல்ல விஷயமா நடக்கணும் அப்படின்னு நான் மனசால நான் வந்து கடவுள்கிட்ட உங்களுக்காக ப்ரே பண்ணிக்கிறேன். I think you both are very lucky to have each other. கண்ணு பட்டு போது. God bless you so much. Once again, happy happy birthday Mrs. Gayathri Karthik. Love you.
Wish you many many more happy returns of the day. இந்த வருஷம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். எப்போவுமே ஹாப்பியாக சிரிச்சுக்கிட்டே இருங்க. என்னோட அண்ணனையும் நல்லா பார்த்துக்கோங்க. ஹாப்பியாக இருங்க.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இந்த பர்த்டேலேருந்து லைஃப்ல எல்லாமே சூப்பராக அமையட்டும். அண்ட் நீயும் கார்த்தினும் சேர்ந்து பண்ணுற GK Vlogsும் சூப்பராக இருக்குது. தொடர்ந்து நிறைய வீடியோஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டுருக்கேன். And once again happy happy birthday. முக்கியமாக நேரில் பார்க்கும்போது ட்ரீட் வேணும்.
Wish you many many more happy returns of the day. எப்பவுமே சிரிச்சிட்டு ஹாப்பியா இருங்க. I wish your dreams all comes true soon.
February 18 அன்னைக்கு பர்த்டே கொண்டாடும் எங்களோட காயத்ரி சிஸ்டர் அவங்களுக்கு பெஸ்ட் விஷஸ். இப்போ எப்படி ஹாப்பியாக இருக்கீங்களோ அதே மாதிரி எப்பவுமே ஹாப்பியாக இருக்கணும், காலம் ஃபுல்லாக சந்தோஷமாக இருக்கணுன்றது என்னோட வாழ்த்துக்கள். கார்த்தி ஏதோ சர்ப்ரைஸ் பண்ண போகிறான்னு நினைக்கிறேன் பெருசாக. ஸோ உங்களுக்காக சர்ப்ரைஸ் ரெடியாக இருக்குன்னு நினைக்கிறேன். என் சைட்லேருந்து என்னோட மனமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
ஹாய் காயுமா, many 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 more happy returns of the day Mrs Karthik. Life ரொம்ப சூப்பராக ஹாப்பியாக போகுதுன்னு நம்புறேன். என் மச்சான் உங்களை சூப்பராக பார்த்துக்கறால, நீங்களும் உங்களை சூப்பராக பார்த்துக்கோங்க. இதே மாதிரி ஜாலியாக ஹாப்பியாக ஆசமேட்டிக்காக எல்லா வருஷமும் பர்த்டேவும் போக, எல்லா நாளும் போக my best wishes.
Hi Gayathri Karthik, இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
நலம் வாழ என்னாலும் என் வாழ்த்துக்கள்.
இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் Gayu.
Wish you many many happy returns of the day, Gayatri. Oh sorry, Gayathri Karthik. <laughs> God bless you.
Hi Gayathri, many more happy returns of the day.
Happy birthday to you Gayathri. Karthik உங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு சொன்னான். Wish you happy birthday. சந்தோஷமா இருங்க. வாழ்க்கையில் வந்துட்டு சந்தோஷம் ரொம்ப முக்கியம். அதுவும் இல்லாமல் நிம்மதி ரொம்ப முக்கியம். So be happy, be positive. Happy birthday to you once again.
காயுமா, இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். நீங்க எவ்வளவு சந்தோஷமா இருக்கீங்களோ அந்த ஹாப்பி லைஃப் லாங் வந்து உங்க கூடவே நிழல் மாதிரி வரணும்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பா வேண்டிக்கிறேன். Happy birthday, happy birthday Krishnan.
Hi Gayu, எப்படி இருக்க? Hope you doing good. Happiest birthday. எப்பயும் ஹாப்பியாக இரு. சேஃபாக செலிப்ரேட் பண்ணு பர்த்டேவை. Take care, bye.
Hi Gayu, many more happy returns of the day. இந்த பர்த்டேவை நல்லா என்ஜாய் பண்ணுங்க. ஹாப்பியாக ஹெல்த்தியாக இருங்க.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் காயத்ரி அக்கா. இதே மாதிரி சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமா எப்பயுமே இருக்கணும். இதே மாதிரி ஒரு 100 பர்த்டேஸ் நீங்கள் கார்த்தியானா கூட செலிப்ரேட் பண்ணணும். Wishing you all success and happiness அக்கா.
இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் காயு. ஆரோக்கியமா இரு, சரியா? நல்லா இரு. ஓகே.
Happy birthday, Gayu. May you get everything that you wish for in this birthday. அப்புறம் happy birthday from Muffin also.
சரி, பர்த்டே விஷயம்லாம் ஓகே, வா பார்ட்டி பண்ணுவோம். நைட்டு பிளாஸ்ட் பண்றோம், உடைக்கிறோம். ஓகே மச்சான், பாய்.
இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் காயத்ரி சிஸ்டர். ஸோ கார்த்தி வந்து ஒரு 13 வருஷமாக எனக்கு பழக்கம். ஆனால் உங்கள் திருமணத்துக்கு அப்புறம் தான் நான் கார்த்தி வந்து இவ்வளோ ஹாப்பியாக பார்க்குறேன். அதுக்கு முதல் நன்றி உங்களுக்கு. ஸோ இதேமாரி வந்து நீங்கள் ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும், உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கணும்னு என்னோட வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
ஹாய் காயத்ரி சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? Wish many many more happy returns. இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். சாரி சிஸ்டர், உங்களோட கல்யாணத்துக்கு என்னால் வர முடியல. கார்த்தி ப்ரோக்கு தெரியும். கரெக்டா அன்னைக்கு வந்து என்னோட தம்பியோட கல்யாணமோ, அதனால நான் ஊர்ல இருந்தேன், என்னால வர முடியல. பட் ஃபார் ஷுர் நீங்களும் ஒரு நாள் ப்ரோ கூட்டிட்டு வீட்டுக்கு வாங்க. நானும் ஃப்ரீயா இருக்கும்போது ஷுவரா வீட்டுக்கு வரேன். And I'm so very happy. In fact Karthi bro பத்தி சொல்லவே வேணாம், you know better. But I am so very happy. Bro மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் கிடைக்கிறதுக்கு நீங்க டெஃபினட்டா கொடுத்து வச்சிருக்கணும். Such a loving and caring person. And no formality, நான் சும்மா சொல்லணுமேன்னு சொல்லல, it's all from the heart. I'm so very happy for you both. Happy birthday and wish you many many more happy returns. Thank you so much.
Happy, happy, happiest birthday to you, Gayu. Of course, this birthday is going to be very special for you because Gayatri வந்து இப்போ பேச்சுலர் காயத்ரி கிடையாது. She's a wife now. And கண்டிப்பாக இந்த பர்த்டே வந்துட்டு ரொம்பவே சர்ப்ரைசிங் அண்ட் ஸ்பெஷலாக தான் இருக்க போகுது. Because Karthi அண்ணா அவங்க கூட இருக்காங்க. இப்போ இருக்கிற மாதிரியே இன்னும் 100 வருஷத்துக்கு கார்த்தி அண்ணா கூட சந்தோஷமாக க்யூட்டாக ரீல்ஸ் பண்ணிட்டு ஜாலியாக விளையாடணும். அண்ட் மோரோவர் நிறைய கிட்ஸ் வரணும். Because எனக்கு அதுதான் வந்து ரீசன்ட் டைம்ஸில் you came in my dream and said And இதே மாதிரி ஜாலியாக எப்பவுமே என்ஜாய் பண்ணிட்டு இருங்க. அஸ் அ ஃப்ரெண்டாக my best wishes to you and always நான் பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கவே போகிறேன். And happiest birthday once again to you. Love you.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Gayatri. May God bless you. Happy birthday, Gayatri. God bless you.
Hi Gayu, many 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 more happy returns of the day. May all your dreams come true. இப்போ மாதிரி எப்பயும் சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கணும். And you have to achieve big, பெரிய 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 அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணணும். All the very best and once again happy birthday.
Hi Gayathri, many more happy returns of the day. இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். ஸோ ஆஃப்டர் மேரேஜ் உங்கள் ஃபர்ஸ்ட் பர்த்டே செம்ம ஜாலியாக ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வருஷம் நீங்கள் ஆசைப்பட்டது எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். Happy birthday, wish you all success.
Hi Gayathri, wish you many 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 more happy returns of the day. கார்த்திக்கும் நீயும் ரொம்ப best pair and life long ரொம்ப சந்தோஷமாக ஜாலியாக ஹாப்பியாக இருக்கணும். God bless you guys.
Many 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 more happy returns of the day dear Gayu. First time நான் காயு பார்த்ததுலேருந்தே எனக்கு என் தங்கச்சியை பார்த்த மாதிரி ஒரு ஃபீலிங். அவ்வளோ ஸ்வீட்டான ஸ்மைல், ரொம்ப க்யூட். என்னை பொறுத்த வரைக்கும் காயு முகத்தில் எப்போவுமே அந்த சிரிப்பும் சந்தோஷமும் இருந்துக்கிட்டே இருக்கணும். உங்கள் மனசு மாதிரியே எப்போவுமே உங்கள் வாழ்க்கையில் இருக்கும். Happy happy birthday dear Gayu, love you.
Hi Gayu, wish you very happy birthday. லைஃப்பில் எப்போவுமே ஜாலியாக ஹாப்பியாக சிரிச்சுக்கிட்டே இருங்க. எப்போவுமே கார்த்தி இருக்கிற இடம் வந்து ரொம்ப ஜாலியாக கலகலன்னு இருக்கும். ஸோ லைஃப்பில் ஃபுல்லாக வந்து உங்க கூட கார்த்தி இருக்கார். அதனால உங்கள் லைஃப் சூப்பராக கலர்ஃபுல்லாக கலக்கலாக இருக்கும். நீங்கள் நினச்ச காரியம் எல்லாமே சக்ஸஸ் ஆகணும். உங்களோட கெரியர் ஆகட்டும், உங்கள் லைஃப் எல்லாமே சூப்பராக போகணும்னு நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். Once again happy birthday.
வணக்கம் வணக்கம் கார்த்திக் மச்சான், எப்படி இருக்க? அண்ட் ஆமாம், இன்னைக்கு உனக்கு எதுவுமே கிடையாது, அவங்க எந்த வாழ்த்துக்களும் கிடையாது. Gayathri sister, wish happy birthday. இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நாங்கள் குடும்பமாக சொல்லணும்னு ஆசைப்படுறோம். எப்பவுமே நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும். உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே கிடைக்கணும். எப்படி கார்த்திக் கிடைச்ச மாதிரி உங்கள் வாழ்க்கையில் ஃபுல்லாக வெற்றி, சந்தோஷம், விருதுகள் அப்படின்னு நீ எல்லாமே ஆசைப்பட்ட எல்லாமே கிடைக்கும்னு சொல்லி நான் வாழ்த்து சொல்கிறேன்.
Happy birthday Gayathri.
Yes மச்சான், ஹாப்பியாக இருங்க. சிஸ்டர் ஹாப்பியாக இருங்க. Good luck. அடுத்த வருஷம் ஒரு குட்டி பாப்பாவோட உங்கள் பர்த்டே கொண்டாடணும்னு சொல்லி வாழ்த்து சொல்கிறோம். பாபாய் சொல்லுங்க. Bye.
Hi Gayatri, happy birthday. So first birthday after your marriage. So enjoy your day. Be happy, both of you. Bye.
Happy birthday Gayathri sister, God bless you.
Hi Gayu, many more happy returns of the day. Have a great year ahead and God bless you with lots of happiness and health and prosperity.
Happy birthday Gayu.
Have a great year மா, என்ஜாய் பண்ணு, ஸ்டே பிளெஸ்ட்.
சந்தோஷமா சிரிச்சுட்டு எப்பயுமே ஹாப்பியா இருக்கணும். Once again happy birthday.
Happy birthday.
Hi Gayu, many more happy returns of the day. ஜாலியாக இரு, ஹாப்பியாக இரு.
Happy birthday Gayathri.
Happy birthday Gayathri Chithi.
Happy birthday Chithi.
Happy birthday Gayathri. God bless you.
அருமை மகள் காயத்ரி, இன்றைக்கு உன்னுடைய பிறந்த நாள் என்று கேள்விப்பட்டோம். அந்த பிறந்த நாளுக்கு உனக்கு என்னுடைய வாழ்த்துக்களை கூற ஆசைப்படுகிறேன். நீ பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகிறேன். நீ வாழும்போது உன்னுடைய வாழ்க்கை நல்ல வளமுடன் வானளாவ வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். அடுத்து வளமுடன் வாழ்ந்தால் மட்டும் போதாது, புகழுடனும் வாழ வேண்டும். நீயும் உன்னுடைய மணாளரும் புகழுடன் வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகிறேன். அடுத்து மேலே சொன்ன இரண்டு மட்டும் போதாது, மூன்றாவதாகவும் மகிழ்வுடன் வாழ வேண்டும். வளமுடனும் புகழுடனும் வாழ்ந்தால் மட்டும் போதாது, மகிழ்வுடனும் வாழ வேண்டும். உன்னுடைய கணவர் கார்த்தி சீரியல்ல நேற்று வரை மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருந்தார். இன்றைக்கு சீரியல்ல ரொம்ப வருத்தமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அந்த வருத்தம் உங்களுடைய வாழ்க்கையில் என்றைக்கும் வரக்கூடாது. நீங்கள் மகிழ்வுடனே வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகிறேன். இது மூன்று மட்டும் போதாது, நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும்.
அன்பு மகள் காயத்ரி கார்த்திக்குக்கு உன்னோட பிறந்த நாளுக்கு என்னோட நல்வாழ்த்துக்கள், நல்வாழ்த்துக்கள். சந்தோஷமாக இப்பிறந்த நாளை நீ உன் கணவரோடு நன்றாக கொண்டாட வாழ்த்துகிறேன், வாழ்த்துகிறேன். இன்றைக்கி எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமாக கொண்டாடுங்கள். உன்னோட அப்பா அம்மா சார்பில் இருந்தும் நாங்கள் உனக்கு வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். அவர்கள் மேல்லோகத்திலிருந்து உன்னை பார்ப்பதாக இருந்தால் சந்தோஷமாக இன்றைக்கு பார்த்து கொண்டிருப்பார்கள். அந்த சந்தோஷம் உனக்கும் கிடைக்க வாழ்த்துக்கள்மா, வாழ்த்துக்கள்.
Hi sister, wish you many more happy returns of the day. Karthi bro கூட எப்பயும் ஜாலியாக சந்தோஷமா இருங்க.
இந்த பர்த்டே உங்களுக்கு எப்படி ஒரு சந்தோஷமான பர்த்டேவோ இதே போல் இன்னும் நிறைய பர்த்டே சந்தோஷமாக நீங்களும் கார்த்தியும் கப்புலாக நிறைய விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் சந்திக்கவும் சாதிக்கவும் என்னோட வாழ்த்துக்கள், என்னோட wishes. Happy birthday Gayu.
Many more happy returns of the day. எப்பவும் போல எப்பவுமே சந்தோஷமாக இருக்கணும். கார்த்தி ப்ரோ சந்தோஷமாக வச்சுங்க. நீங்கள் ரெண்டு பேருமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும்.
Happy birthday Gayu Chithi. Stay happy with your loved ones. Once again,
Happy birthday.
Hi காயத்ரிக்கா, wish you happy birthday. ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. கார்த்தினா கூட ஃபன் பண்ணிகிட்டே இருங்க எப்போவுமே. நீங்கள் போடுற ஒரு ஒரு வீடியோவும் நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம். உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருப்போம். நீங்கள் மேலே மேலே இன்னும் ரீச் ஆகிட்டே இருக்கணும். கார்த்தியானா சின்ன சின்ன அந்த குறும்பெல்லாம் நீங்கள் பயங்கரமாக நோண்டிகிட்டே இருந்தால் அதுதான் எங்களுக்கு ஃபன்னான ஒரு வீடியோவே. ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் காயத்ரி அக்கா.
Happy birthday, Gayatri Amma.
Happy birthday, Gayatri. Wish you many, many more happy returns of the day.
Many more happy returns of the day, Gayatri. Have fun.
Happy birthday, Akka. Pallandu pallandu வாழ்க.
திரு சொல்லிட்டாப்ல, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வச்சு பண்ணிடுறாங்க.
சின்னத்திரை நாயகன் அண்ணன் கார்த்தி அவர்களின் மனைவி காயத்ரி அக்காவுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
எல்லாருமே ரொம்ப அழகா விஷயம் சொன்னாங்க, அதை நீயும் பார்த்துருப்ப தங்கம். ஸோ லைஃப்பை ரொம்ப சந்தோஷமா நீ என்ஜாய் பண்ணணும். கண்டிப்பா கூட நானும் ட்ராவல் பண்ணுவேன். Happy birthday once again, love you.
அவனை நிறுத்த சொல்லு, நான் நிறுத்துறேன்.
எப்படி வந்தது?
Very nice, thank you Thank you so much, thank you.
Nice.
கடவுள் தந்த கவிதை போல உன்னை நான் பார்க்கிறேன்.
இன்னும் நிறைய பேர் வந்து அனுப்ப முடியல, ஏன்னா எடிட் பண்ணணும்ல.
அவங்களோட ஒர்க்கு
ஸோ அதனால வந்து அவங்க ஒர்க்னால அனுப்ப முடியல. இன்னும் 2-3 பேர் அனுப்புனாங்க, ஆனால் எடிட்லாம் பண்ணதுக்கு அப்புறம் தான் அனுப்பிட்டாங்க.
அனுப்பிச்சாங்க. Thank you for all the efforts. இந்த மாதிரி இவ்வளோ பேர் நீ யூஸ்வலி வந்து யார்கிட்ட எதுவுமே கேட்காத ஒரு பர்சன் நான் பார்த்த வரைக்கும்.
ஓகே, நான் எனக்குன்னு யாருக்கிட்டையும் இது வரைக்கும் நான் கேட்டதே கிடையாது.
அவங்க கிட்ட போய் ஆமாம் கேட்க மாட்டேன்.
இது வரைக்கும் நான் ஒரு எனக்கு இது பண்ணுங்க அது பண்ணுங்க நான் கேட்டதே கிடையாது.
பட்
அது வந்து ஒரு ஈகோ அப்படின்லாம் கிடையாது. எதுக்கு பாவம் அவங்க ப்ரைவசி எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் கேட்க மாட்டேன்.
எதுக்கு அவங்கள டிஸ்டர்ப் பண்ணணும்?
பட் உன் விஷயம் வரும்போது நீ இவங்க எல்லாம் விஷ் சொன்னா இவங்க எல்லாரையும் நீ பார்த்தா கொஞ்சம் ஹாப்பியாக இன்னும் பெட்டராக ஃபீல் பண்ணுவியோன்னு எனக்கு தோணுச்சு.
ஆமாம் ஆமாம், உண்மையிலே ஃப்ரம் ஸ்டார்டிங் வித் நம்ம ஸ்ரீ அண்ணாலேருந்து எண்டில் இருந்த எல்லாருமே thank you so much.
Thiru ப்ரோலாம் வந்து எக்ஸாம் முடிச்சுட்டு வெளில வந்தார். வந்த உடனே ப்ரோ இதோ அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி, ஆனால் அதோ அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி உடனே அனுப்புனாரு.
அதுதான் எல்லாரும் நிறைய பேர் அவங்களோட ஷூட்ல இருந்தே அனுப்பியிருக்காங்க. அவ்வளோ அந்த ஒர்க் டைம்லேருந்தும் என்ன because வந்து கார்த்தி தானே எல்லாருக்கும் க்ளோஸு. நான் வந்து இப்போ தான் எல்லாருக்கும் ஒரு 6 மாதம்லேருந்து 1 இயராக தெரியும்னு நினைக்கிறேன் எல்லாரையுமே. இப்போ நான் பார்க்குறது தான். பட் என்னையும் லைக் அவ்வளோ ஈக்குவலாக வந்து பார்த்து இவ்வளோ சூப்பராக எனக்கு விஷஸ் அமிச்ச எல்லாருக்குமே thank you so much. And என்னோடய ரிலேட்டிவ்ஸ் வந்து அவங்களும் அப்படி தான். என்னோட ஸ்டார்டிங் ஃப்ரம் மேரேஜ்லேருந்து இப்போ வரைக்கும் எப்போவுமே நான் எப்படி இருக்கேன் எல்லாமே கேட்குறது பேசுகிறது. நான் தான் சம்டைம்ஸ் அவங்கக்கிட்ட பேசாமல் இருக்கேன். பட் அவங்க எப்போவுமே இன்னைக்கு வரைக்கும் எனக்கு கால் பண்ணுறது எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்கீங்க. Thank you.
இது எனக்கு ரொம்ப அன்எக்ஸ்பெக்டடான ஒரு விஷயம் நிறைய இன்னைக்கு நடந்தது. Thank you. அது எல்லாத்துக்குமே நீ தான் மெயின் ரீசன். Because நான் இவ்வளோ இவ்வளோ லாங்காக ஃபுல் டேவும் பர்த்டேலாம் நான் இப்படி என் லைஃப்பில் செலிப்ரேட்டே பண்ணதில்லை. பர்த்டேனா சும்மா கேக் கட் பண்ணோமா கொடுத்தோமா அவ்வளோதான். இப்படி தான் நான் செலிப்ரேட் பண்ணியிருக்கேன். So this is one of my best birthday. நான் கேட்டுகிட்டே இருப்பேன், எனக்கு கல்யாணம்க்கு அப்புறம் வர ஃபர்ஸ்ட் பர்த்டே நீ என்ன கிழிக்கிறேன்னு பார்க்கலான்னு. பட் நீ ரொம்ப நல்லாவே கிழிச்சிட்ட. Thank you, thank you so much.
Okay தங்கம், நீ ஹாப்பியா இரு.
Thank you. Support மாடி.
சப்போர்ட் மாடி ஃப்ரெண்ட்ஸ்.
I very happy.